கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக ஆண்டவர் எல்லா விதமான வியாதிகளுக்கும் எல்லா விதமான வேதனைகளுக்கும் நம் ஒவ்வொருவரையும் விலக்கி நம்மை பாதுகாத்து வழி நடத்துவாராக. நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களிலே இருபத்து ஏழாவது அற்புதமாக சொல்லப்படுகிற இயேசு அசுத்த ஆவி பிடித்த வாலிபனை குணமாக்குதல் என்ற அற்புதத்தை குறித்து நாம் வாசிக்க கேட்டோம். இந்த அற்புதம் வேதத்திலே மூன்று இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று நற்செய்தியாளர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பதினேழாம் அதிகாரம் பதினான்கு முதல் இருபத்தொன்று வரையிலும், மார்க் நற்செய்தி நூல் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்பது வசனங்கள் வரையிலும், லூக்கா நற்செய்தி நூல் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்து ஏழாம் வசனம் முதல் நாற்பத்து மூன்றாம் வசனம் வரையிலும் இந்த அற்புதம் இடம்பெற்றிருப்பதை நாம் வாசிக்கக்கூடும். இந்த அற்புதத்தை மத்தேயு நற்செய்தியாளர் ஒரு கண்ணோட்டத்தோடு எழுதுகிறார், மார்க்குவும் லூக்காவும் வேறு கண்ணோட்டத்தோடு எழுதுகிறார்கள். என்ன காரியம் என்னவென்றால், மத்தேயு நற்செய்தியாளர் இந்த அற்புதத்திற்கு என்ன பெயர் இடுகிறார் என்றால், சந்திர ரோகி அப்படிங்கிற ஒரு பெயர் சொல்லுகிறார். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மார்க்கு நற்செய்தி நூலும் லூக்கா நற்செய்தி நூலிலும் நீங்கள் பார்ப்பீர்களே என்றால், அசுத்த ஆவி என் மகனை பிடிக்கிறது, அது அவனை பிடிக்கின்ற பொழுதெல்லாம் நுரை தள்ளி அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறதை அந்த நற்செய்தியாளர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்ப இது உண்மையிலேயே என்ன நோய்? அசுத்தாவி பிடிப்பதுதான் நோயா, இல்லை சந்திர ரோகினா அது வேறு விதமான நோயா என்று சொல்லி ஒருவேளை நமக்குள்ளாக கேள்வி எழும்பலாம். சந்திர ரோகி என்றால் அது வலிப்பு நோய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன் அதற்கு பெயர் சந்திர ரோகி என்று பெயரிடப்பட்டிருக்கிறது என்றால், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே வலிப்பு நோய் என்று அன்றைக்கு அதை கண்டுபிடிப்பதற்கு ஏற்ற அறிவியல் ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு அறிவியல் ஆதாரங்கள் கருவிகளோ எதுவும் கிடையாது. இவர்கள் என்ன நினைத்திருக்கிறார்கள் என்றால், ஒரு நிலாவி நிலாவிடமிருந்து ஒரு விதமான ஈர்ப்பு சக்தியினால மனிதனுக்குள்ளாக மாற்றம் ஏற்பட்டு இப்படிப்பட்ட ஒரு நோய் உருவாகிறது அப்படின்னு சொல்லி அன்றைய காலகட்டங்களிலே மனிதர்கள் அப்படி நினைத்திருக்கிறார்கள். அது உண்மையல்ல. அன்றைய காலகட்டங்களிலே அப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது. ஆகவே அதற்கு பெயர் அந்த நிலாவிடமிருந்து ஒரு ஈர்ப்பு வருவதை வைத்து சந்திர ரோகி அப்படின்ட்டு ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆங்கிலத்திலே எக்லிப்ஸ் என்று சொல்லுவார்கள், லுனார் எக்லிப்ஸ் என்றும் இதை சொல்லுவார்கள். ஆக இது வலிப்பு நோய் சம்பந்தப்பட்டதான ஒரு காரியம்.
ஆகவேதான் அந்த இளைஞன் நுரை தள்ளி அவன் கீழே விழுவதாக அந்த இளைஞனினுடைய தகப்பன் சொல்லுவதை நம்ம பார்க்கின்றோம். அப்ப மார்க்கு நற்செய்தியாளர் ஏன் அசுத்தாவி பிடிப்பதாக சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்த்தோம் என்றால், அதற்கு வேத அறிஞர்கள் என்ன ஒப்புமை கொடுக்கிறார்கள் என்றால், வலிப்பு நோய் ஏற்படுவது உண்மைதான். ஆனா எப்போது அந்த வலிப்பு நோய் ஏற்படுகிறது என்றால், எப்போதெல்லாம் அசுத்த ஆவி அந்த இளைஞனை பிடிக்கிறதோ அப்போதெல்லாம் வலிப்பு நோய் தாமாகவே வந்து விடுவதாக வேத அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ ஒரு மனிதனுக்குள்ளாக இந்த அசுத்த ஆவி போகின்ற போது அந்த அசுத்த ஆவி அவனுடைய மனநிலைமையிலும் மாற்றத்தை கொண்டு வருகிறது, நோயை கொண்டு வருகிறது. உடலளவிலும் வலிப்பு நோய் என்று சொல்லப்படுகிற ஒரு நோயை அது கொண்டு வரக்கூடியதாய் காணப்பட்டது. ஆகவேதான் மாற்குவும் லூக்காவும் அதை அசுத்த ஆவி என்று அடையாளப்படுத்துகிறார்கள். மத்தேயு நற்செய்தியாளர் அதை சந்திர ரோகி என்று அடையாளப்படுத்துகிறார். எல்லாம் ஒன்றுதான். அப்ப இந்த நோயிலிருந்து இந்த இளைஞனுக்கு எப்படி விடுதலை கிடைத்தது, ஆண்டவர் எவ்வாறு அற்புதம் செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கின்ற போது, இந்த நோய் சம்பந்தப்பட்ட இந்த மனிதனை இயேசுவினிடத்திலே எப்போது கொண்டு வருகிறார்கள் என்றால், இயேசு கிறிஸ்து மறுரூப மலையிலே மறுரூபமாகிறார். அவர் மறுரூபமாகின பிற்பாடு மலையிலிருந்து இறங்கி வருகின்ற போது ஜனங்களை பார்க்கின்ற போது ஜனங்களுக்குள்ளாக ஒரே வாக்குவாதம் ஏற்படுகிறதை இயேசு கவனிக்கிறார். வாக்குவாதம் ஏற்படுவதை இயேசு கவனித்து வேத பாரகரிடத்திலே அவர் பேசுகிறார். ஏன் சீஷர்களிடத்திலே நீங்கள் வாக்குவாதம் பண்ணுகிறீர்கள், தர்க்கம் பண்ணுகிறீர்கள் என்று சொல்லி கேள்வி கேட்கிறார். இது மார்க் நற்செய்தி நூல் ஒன்பதாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போதான் ஒரு மனுஷன் வேகமா ஆண்டவர் அண்டைக்கு வந்து முழங்கார் படியிட்டு, ஆண்டவரே, என் மகன் இப்படிப்பட்ட நோயினால் பிடிக்கப்பட்டிருக்கிறான், அந்த அசுத்த ஆவியை அகற்றி போடும்படி நான் உம்மிடத்திற்கு அழைத்து கொண்டு வந்தேன், ஆனால் நீர் அங்கு இல்லை. ஆகவே சீஷர்களிடத்திலே நான் என் மகனை கொண்டு போனேன். அப்போ சீஷர்களிடத்திலாவது எனக்கு என் மகனுக்கு விடுதலை கிடைக்குமா என்று சொல்லி நம்பி போனேன். ஆனா அவங்களால என்ன செய்ய முடியல, விடுதலையாக்க முடியல ஆண்டவரே அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் அங்கு கோபப்பட்டு பேசுகிற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கின்றோம். என்ன பேசுகிறார்? பதினேழாவது வசனம், இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத மாறுபாடுள்ள சந்ததியே. ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும், யாரை பார்த்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்த்தோம் என்றால், மத்தேயு நற்செய்தி நூல் சொல்லுகிறார், சீஷர்களை பார்த்து இயேசு இந்த வார்த்தையை சொன்னதாக சொல்லி வைத்திருக்கிறார். ஆனா மார்க் நற்செய்தியாளர் என்ன சொல்லுகிறார் என்றால், அந்த அசுத்தாவி பிடித்த மகனினுடைய தகப்பனாரை பார்த்து ஆண்டவர் சொன்னதாக அங்கு சொல்லப்படுகிறதை நம்ம பார்க்கின்றோம். எது எப்படி ஆயினும் அந்த ஜன கூட்டத்தை பார்த்துதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னார். ஏன் சொன்னார் என்று ஒரு கேள்வி நம்ம கேட்போம் என்றால், ஏற்கனவே ஆண்டவர் எப்படி பிசாசை துரத்த வேண்டும் என்று சொல்லி சீஷர்களுக்கு ஆண்டவர் போதித்திருக்கிறார். மத்தேயு பத்தாம் அதிகாரம் முதல் பத்து வசனங்கள் பதினோரு வசனங்களிலே நீங்கள் பார்ப்பீர்களே என்றால், எட்டாவது வசனத்தை பாருங்கள். மத்தேயு பத்து எட்டு, வியாதி உள்ளவர்களை சுஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். பிசாசுகளை துரத்துங்கள், எப்படி துரத்த வேண்டும் என்றெல்லாம் ஆண்டவர் அங்கு போதனை செய்திருக்கின்றார். இது எல்லாம் சீஷர்களுக்கு தெரியும். ஆனால் இங்கு ஒரு மனிதனுடைய அந்த பொல்லாத அசுத்தாவிலிருந்து விடுதலை பெறும்படியாக வருகின்ற அந்த தகப்பனாருக்கு சீஷர்களால எதுவுமே பண்ண முடியவில்லையே, நான் சொல்லிக் கொடுத்ததை ஆண்டவர் போதித்ததை அவர்கள் செய்யவில்லையே என்கின்ற அந்த ஒரு மன வருத்தத்திலே ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்கின்றார். விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே. அப்ப இப்படி கேட்ட பிற்பாடு அந்த தகப்பனாரை கூப்பிட்டு ஆண்டவர் அவனோடு உரையாடல் நடத்துகிறார். கடைசியிலே அந்த மனிதனை குணமாக்குகிறதை நம்ம பார்க்கின்றோம். இந்த மனிதனுக்கு எப்படி குணமானது என்று சொல்லி ஒரு மூன்று காரியத்தை வேகமாக உங்கள் முன்பதாக நான் வைக்க விரும்புகிறேன். முதலாவது காரியம், இந்த மனிதனிடத்திலே இந்த இளைஞன் குணமாக்கப்பட்டதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் விசுவாச குறைவு அங்கு நிவிர்த்தி செய்யப்பட்டதை நம்ம பார்க்கின்றோம். விசுவாச குறைவு நிவிர்த்தி செய்யப்படுகிறது. பாருங்கள், மார்க் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இந்த இரண்டு வசனங்களை நம்ம வாசிக்க கேட்டோம். அதே போல மா மத் சாரி மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது, மார்க் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு, இந்த நான்கு வசனங்களை நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா ஆண்டவர் கேட்ட கேள்வி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி மார்க் ஒன்பது இருபத்தி மூன்றிலே ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு பதினேழு இருபது அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் கூடாமற் போயிற்று என்று கேட்கின்ற போது உங்கள் அவிசுவாசத்தினால்தான், உங்கள் அவிசுவாசத்தினாலே இப்படி ஆயிற்று. கடுகு விதையளவு விசுவாசம் இருந்தாலே போதும், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொல்ல அது போகும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்ப இதிலிருந்து நமக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். அப்ப நம்முடைய விசுவாசம் கடுகு விதையளவு கூட நம்மிடத்துல இல்லையோ?
அப்படின்னு சொல்லி ஒருவேளை நம்ம இடத்துல கேள்வி எழும்பலாம் இல்லையா? ஒருவேளை நாம பரம்பரை பரம்பரையாய் ஆண்டவர் மீது விசுவாசம் வைக்கிறோம், தலைமுறை தலைமுறையாய் இருக்கின்றோம். இத்தனை தலைமுறைகள் கடந்து வந்த பிற்பாடும் ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தை எதை குறிக்கின்றது? கடுகு விதை அளவு விசுவாசம் இல்லைன்னா அப்போ நம்முடைய விசுவாசம் சுத்தமா நம்மிடத்துல எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்வதை குறிக்கிறதா, இல்லை எதை குறிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மிடத்துல எழும்பலாம். இது எதை குறிக்கிறது என்றால் அளவை குறிக்கவில்லை. நம்முடைய விசுவாசம் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கவில்லை. அளவு தன்மையை குறிக்கவில்லை, குவான்டிட்டியை குறிக்கவில்லை. மாறாக நம்முடைய விசுவாசத்தின் தன்மையை குறிக்கிறது, தரத்தை குறிக்கிறது. ஒரு பொருள் நூறு எண்ணம் நமக்கு வேண்டும் என்பதை குறிப்பது நம்ம அளவு அப்படின்னு சொல்லுவோம். நூறு அப்படிங்கிறத ஒரு அளவு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அந்த வாங்கக்கூடிய பொருள் உறுதியானதா, அது நமக்கு உழைக்குமா, அது எவ்வளவு காலம் உழைக்கும் அப்படின்னு சொல்லி அதன் தன்மையை நம்ம பார்ப்போம். குவாலிட்டி என்று சொல்லி நம்ம ஆங்கிலத்திலே சொல்லுவோம். அந்த தன்மையை குறிக்க கூடியதுதான் இங்க ஆண்டவர் பேசுகிறார். அப்ப கடுகு விதை அளவுனா சின்ன விசுவாசம் போதும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லவில்லை. நம்முடைய விசுவாசம் ஆண்டவர் மீது அவ்வளவு ஒரு ஆணித்தரமாக இருக்க வேண்டும், அவ்வளவு ஒரு உறுதியானதாக இருக்க வேண்டும். ஒரு மலையை பார்த்து நீ போ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு உறுதியானதாக இருக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்ப இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வந்திருக்கின்றோம். ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம், நம்முடைய விசுவாசம் உறுதியானதாக இருக்கின்றதா? நம்முடைய விசுவாசம் எந்த அளவுக்கு ஆண்டவரை அசைக்கக்கூடிய அளவுக்கு அது தன்மை கொண்டதாக இருக்கின்றதா என்று சற்று யோசித்து பார்ப்போம். இங்கு ஆண்டவர் அந்த தகப்பனாரின் இடத்திலே காணப்பட்ட விசுவாச குறைவை நிவிர்த்தி செய்தார். அந்த விசுவாச தன்மை இல்லாத அந்த தகப்பனினுடைய வார்த்தையை ஆண்டவர் கண்டுபிடித்து அந்த தகப்பனுக்கு விசுவாசத்தை ஊட்டினார், விசுவாசத்தை புகட்டினார். அங்கு அற்புதம் நடந்ததை நம்ம பார்க்கின்றோம். அந்த தகப்பன் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. மார்க் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை பாருங்க. மார்க் ஒன்பது இருபத்தி இரண்டு. இவனை கொல்லும்படிக்கு அது அநேகம் தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, உம்மால் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் மீது சரியான விசுவாசம் இல்லாத சூழ்நிலை, சரியான விசுவாசம் இல்லாத சூழ்நிலை. ஆகவேதான் ஆண்டவர் சொன்னாரு, கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தா போதும்பா, மலையை பார்த்து போன்னு சொன்னா அது போயிரும். அந்த மனிதனிடத்திலே கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லை.
கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லை. அதை உணர்த்தினார், அந்த தகப்பனாருக்கு உணர்த்தினார். முடிவிலே அந்த தகப்பன் சொல்லுகிறார் இருபத்தி நான்காவது வசனத்துல, உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும். ஆகவே கடுகு விதையளவு விசுவாசம் என்பது அளவை குறிப்பது அல்ல, நம்முடைய விசுவாசத்தின் தன்மையை குறிப்பது. எந்த அளவுக்கு நாம் ஆண்டவர் மீது ஆணித்தரமாக உறுதியாக நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துவதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவது, இங்கு அற்புதம் நடைபெற என்ன காரணம்? அதை இயேசுவே தெளிவாக மத்தேயு பதினேழாம் அதிகாரம் அந்த கடைசி வசனத்தை, இருபத்தி ஓராவது வசனத்தை ஆண்டவர் தெளிவாய் சொன்னார். இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. அப்போ இரண்டாவது இங்கு அற்புதம் நடைபெற காரணம் ஜெப வாழ்க்கை, பிரேயர் லைஃப். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு ஜெப வாழ்க்கை. அது வெறுமனே விசுவாசத்தோடு முடிந்து விடுகிற காரியம் அல்ல. அணு தினமும் ஜெபிக்க வேண்டும். அணு தினமும் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். பெட்டிஷன் என்று சொல்லி ஆங்கிலத்திலே இந்த ஜெபத்திற்கு ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்படுகிறது. பெட்டிஷன் என்றால் விண்ணப்ப படிவம் அல்லது வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி நம்ம வைத்துக் கொள்ளலாம். அந்த வேண்டுதலை, அந்த விண்ணப்பத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே எப்பொழுதும் தெரியப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் ஜெபத்திற்கு நாம நேரம் ஒதுக்க வேண்டும். அநேக நேரங்களிலே மற்ற காரியங்களுக்கு நாம அதிகமாக நேரம் ஒதுக்குகிறோம். இந்த உலக வாழ்க்கையில அநேக உலக சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு நேரத்தை ஒதுக்குகிறோம். ஆனால் ஜெபத்திற்கு நாம் எந்த அளவுக்கு நேரம் கொடுக்கிறோம் யோசித்து பார்ப்போம். எந்த அளவுக்கு ஆண்டவருடைய ஆலயத்திலே வந்து ஆராதனையில் பங்கு பெறுகிறோம். வீட்டிலே இருக்கின்ற போது, சும்மா இருக்கின்ற போது, நேரம் கிடைக்கின்ற ஒரு ஐந்து நிமிடம் அல்லது நேரம் கிடைக்கின்ற அந்த ஒரு நிமிடம் நம்ம ஒரு மனதோடு கண்ணை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில ஜெபிக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் இந்த பிசாசை துரத்துவதற்கு அவர் அனுதினமும் ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து அனுதினமும் அதிகாலமே எழுந்து மலையிலே போய் ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருக்கு அதிகாலை இருட்டோட எழுந்து ஜெபிக்கிற ஒரு ஜெப வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் அப்பியாசப்படுத்தி கொண்டே இருந்தார், அதை நடைமுறைப்படுத்தி கொண்டே இருந்தார். ஆகவேதான் ஆண்டவர் அந்த இடத்துல அற்புதம் செய்ய முடிந்தது. கடைசியாக இங்கு அற்புதம் செய்ய இன்னொரு காரணம் உபவாச வாழ்க்கை. உபவாச வாழ்க்கை மத்தேயு பதினேழு இருபத்தி ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உபவாசம், ஃபாஸ்டிங். இன்றைக்கு உபவாசம் என்றால் நம்ம அநேக நேரங்களிலே உணவை, உணவு கட்டுப்பாடு என்பதுதான் உபவாசம் என்று சொல்லி நாம நினைத்திருக்கின்றோம். அது மட்டும் உபவாசம் அல்ல. உணவு கட்டுப்பாடோடு இருப்பது உபவாசம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உணவு கட்டுப்பாடு பண்ணிக்கொண்டு உலக வேலையை செய்தோமே என்றால் அதன் பேரு உபவாசம் அல்ல, உபவாசம் அல்ல. உணவு கட்டுப்பாடு வைத்துக்கொண்டு தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். இந்த உபவாசத்திற்கு பயன்படுத்தப்படுகிற கிரேக்க வார்த்தையிலே அந்த மொழிபெயர்ப்பு அப்படித்தான் சொல்ல சொல்லி இருக்கிறது. என்ன சொல்லி இருக்கிறது என்றால், உபவாசம் என்றால் உணவு கட்டுப்பாடு வைத்துக்கொண்டு ஜெபிப்பதற்கென்று ஒரு இடத்தை தெரிவு செய்து ஜெபிப்பதாம். அந்த கிரேக்க மொழிபெயர்ப்பு அப்படி சொல்ல சொல்லுகிறது. எவ்வளவு அழகா சொல்லி இருக்கிறது பாருங்க. உணவு கட்டுப்பாடு வைத்துக்கொண்டு ஜெபிப்பதற்கென்று ஒரு இடத்தை தேர்ந்து கொண்டு, அது ஆலயமா இருக்கலாம், வீடா இருக்கலாம், தோட்ட பகுதியா இருக்கலாம், யாருமே நடமாட பகுதியான ஒ- நடமாட்டம் இல்லாத ஒரு அமைதி நிறைந்த பகுதியா இருக்கலாம். ஏதாவது ஒரு இடம், ஏதாவது ஒரு இடத்தை தெரிந்து கொண்டு அந்த இடத்திலே தேவ சமூகத்தில் காத்திருப்பதுதான் உண்மையான உபவாசம் அப்படிங்கிறது கிரேக்க வார்த்தைக்கு மொழிபெயர்ப்பாக சொல்லப்படுகிறது. அப்ப எனக்கன்பானவர்களே, நம்முடைய உபவாச வாழ்க்கை எப்படி இருக்கிறது? வாரத்திற்கு ஒரு முறையாவது நாம் உபவாசம் இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். யூதர்கள் வாரத்திற்கு இரண்டு முறை உபவாசிக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை என்று சொல்லி யூதர்கள் உபவாசிக்கிறார்கள். ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் உபவாச வாழ்க்கை நமக்கு மிக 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 அவசியம். உபவாச வாழ்க்கை மிக அவசியம். ஆகவே இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே, விடுதலை ஆராதனையிலே, ஆண்டவருடைய சமூகத்திலே விடுதலை பெறும்படியாய் வந்திருக்கிற உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். விசுவாச தன்மையிலே நாம் எப்படி இருக்கின்றோம் என்று யோசித்து பார்ப்போம். ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று யோசித்து பார்ப்போம். உபவாச வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று யோசித்து பார்ப்போம். ஒருவேளை குறைவுள்ளவர்களாய் இருந்தால் இந்த நேரத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வாராக. ஆமென்.